புகழ்பெற்ற நடிகை ஒருத்தங்க காலமான தகவல் வெளியாகிருக்கு. முழு விவரத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். 1968 நாடகங்களில் நடிக்க தொடங்கிய ஒரு நடிகை தான் டயான் கீட்டன். அதை தொடர்ந்து லவ்வர்ஸ் அண்ட் அதர் ஸ்ட்ரேஞ்சர்ஸ்ங்கிற படம் மூலமாக ஹாலிவுட்டில் அறிமுகமானாங்க. அந்த படத்தை தொடர்ந்து The Godfather, Play It Again Sam, Annie Hall, The First Wives Club போன்ற ஏகப்பட்ட திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்காங்க. கடைசியாக 2024 வெளியான சம்மர் கேம்ப் படத்தில் நடிச்சிருந்தாங்க. இவங்க நடித்த அன்னி ஹால் படத்துக்காக சிறந்த நடிகைக்கான ஆஸ்கர் விருதும் இவங்களுக்கு கிடைச்சது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த விருது இல்லாமல் எமி விருது, கோல்டன் குளோப் விருது போன்ற பல விருதுகளை இவங்க வென்றிருக்காங்க. தன்னோட தனித்துவமான நடிப்பின் மூலமாக உலக அளவில் ரசிகர்களை இவங்க வச்சுருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவோட கலிஃபோர்னியா பகுதியில் தான் இவங்க வசிச்சுட்டு வந்த நிலையில் உடல்நல குறைவால் வயது முதிர்வு காரணமாக இவங்க காலமான தகவலானது இப்போ வெளியாகியிருக்கு. இவங்களுடைய வயது 79ன்னு சொல்லப்படுது. மறைவு செய்தியை கேள்விப்பட்ட ஹாலிவுட் மற்றும் பாலிவுட் திரைப்பிரபலங்கள் பலருமே அவங்க அவங்களோட இரங்கல்களை தெரிவிச்சிட்டு வராங்க. maja tamil சார்பாக நாங்களும் எங்களோட இரங்கல்களை இந்த வீடியோ பதிவு மூலமாக சொல்லிக்கிறோம்.